வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அந்த மகிழ்ச்சியான செய்தியில என்னுடைய பங்களிப்பும் ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறது மேலும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி. எல்லாவற்றையும் தாண்டி இந்த அரசாங்கத்துக்கு காது கேட்கிறது, காது கேட்கும் ஒரு அரசாங்கம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதும் மற்றொரு மகிழ்ச்சியான செய்தி. அது என்ன அப்படிங்கிறது தான் விரிவா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம வீடியோல அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்றாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்றவங்க சேனல்லாம் என்ன பண்றாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்க கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னைக்கு அதாவது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி காலை நமது தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டின் கல்விக் கொள்கை அப்படின்னு தனியாக ஒரு கொள்கை அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையில பல்வேறு செய்திகள் இருந்தாலும் என்னை மிகவும் கவர்ந்த ஒரு செய்தி என்னன்னா, பதினொன்னாம் வகுப்புக்கு பொது தேர்வு ரத்து அப்படிங்கிறது அந்த செய்தி. அந்த செய்தியில் எனக்கு தனிப்பட்ட முறையில் என்ன மகிழ்ச்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை கொண்டு வர வேண்டும் என்று நான் பல காலமாக பேசிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு தெரியும், நீங்களும் பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லை, கடந்த இந்த படத்திலே காட்டுற பாருங்க, கடந்த நவம்பர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் வந்து சிஎம் செல்லுக்கு ஒரு விண்ணப்பம் அனுப்பியிருந்தேன். எக்ஸாம் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸ்ன்ற கேட்டகரியில் அது போச்சு. அது என்ன போட்டிருந்தோம்னா, அன்புள்ள முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். நம் பள்ளி மாணவர்களின் கல்வியில் கடந்த பத்து ஆண்டுகளில் முந்தைய அரசு பல குழப்பங்களை செய்துள்ளது. அவற்றில் முக்கியமானவை மூன்று. நம்பர் ஒன்னு, பத்து பனிரெண்டாம் வகுப்புகளின் பொது தேர்வு முடிவுகளின் ரேங்கிங் முறை, அதாவது மாநிலத்தில் முதலாவது, இரண்டாவது, மூணாவது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எல்லாம் போடுவாங்கல்ல, அந்த ரேங்கிங் முறை நீக்கம். மாநில ரேங்க், மாவட்ட ரேங்க், மாநகராட்சி ரேங்க், நகராட்சி ரேங்க் ஆகியவை அனைத்தும் நீக்கப்பட்டது. பதினொன்றாம் வகுப்புக்கு புதிதாக பொது தேர்வு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பத்து பனிரெண்டு பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய வகுப்புகளின் பாடங்களை வேண்டுமென்றே புரியாத அளவுக்கு புத்தகங்களை பெரிது பெரிதாக மாற்றியது. இந்த மூன்றையும் ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன் இருந்த நிலைக்கு மாற்ற வேண்டும் என்று கோருகிறேன். காரணங்கள் பின்வருமாறு. முதல் செய்தியாக, ரேங்கிங் முறை மாணவர்களுக்கு போட்டி போடும் திறனை வளர்ப்பது மட்டுமல்ல, மாநில, மாவட்ட, மாநகராட்சி, நகராட்சி அளவில் பல்வேறு தனிப்பட்ட பொதுநல ஆர்வலர்கள் மற்றும் அமைப்புகள் அவர்களுக்கு பல்வேறு பரிசுகள் கொடுத்து மாநிலம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மாணவர்களை ஊக்கப்படுத்தினர். அதனால் மீண்டும் ரேங்கிங் முறையை கொண்டு வந்து மாணவர்களுக்கு மீண்டும் அந்த ஊக்கம், பாராட்டு மற்றும் தனியார் உதவித்தொகைகள் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் இந்திய அளவில் ரேங்க், மாநில அளவில் ரேங்க், மாவட்ட அளவில் ரேங்க், மாநகராட்சி, நகராட்சி ரேங்க் என்று இன்னமும் இருக்கிறது. ஆனால் முந்தைய அரசு தேவையில்லாமல் இந்த முறையை நமது மாநில கல்வி திட்டங்களுக்கு மட்டும் நீக்கிவிட்டார்கள். பதினொன்றாம் வகுப்புக்கு புதிதாக பொது தேர்வு அறிமுகம் என் மற்றும் பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய வகுப்புகளின் பாடங்களை வேண்டுமென்றே புரியாத அளவுக்கு புத்தகங்களை பெரிது பெரிதாக மாற்றியது. முந்தைய அரசு இதற்கு சொன்ன காரணம் நம் பாடத்திட்டத்தை சிபிஎஸ்இ அளவுக்கு தரம் உயர்த்துகிறோம் என்பதுதான். ஆனால் உண்மை அது அல்ல. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் மாணவர்களுக்கு பத்தாம் வகுப்புக்கு பொது தேர்வு என்பது விருப்ப தேர்வு தான், கட்டாயம் அல்ல. ஒரு மாணவர் பதினோராம் வகுப்புக்கு வேறு பள்ளிக்கு செல்ல விரும்பினால் மட்டுமே பொது தேர்வு எழுத வேண்டும். அதே பள்ளியில் தொடர்வதாக இருந்தால் பள்ளியில் உள்ள வகுப்பு ஆசிரியர்கள் விடைத்தாள் திருத்தும் ஆண்டு தேர்வு, ஆண்டு இறுதி தேர்வு எழுதினால் போதும். யாரோ முகம் தெரியாத ஒரு ஆசிரியர் விடை திருத்தும் பொது தேர்வு எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் சிபிஎஸ்இ திட்டத்தில் படிக்கும் மாணவர்கள் பனிரெண்டாம் வகுப்பு வரை இடைநிறுத்தம் என்பது இல்லாமல் படிக்க முடிகிறது. ஆனால் நமது மாநில பாடத்திட்டத்தில் தேர்வு எழுதும் மாணவர்கள் பத்து, பதினொன்று, பனிரெண்டு என்று மூன்று ஆண்டுகளும் பொது தேர்வு எழுத வேண்டும். இதனால் பத்து மற்றும் பதினொன்றாம் வகுப்பு என்று இரண்டு பொது தேர்வு தோல்வியடையும் மாணவர்கள் பள்ளி கல்வி இடைநிறுத்தம் ஏற்படும் அபாயம் உள்ளது. முடிந்தால் சிபிஎஸ்இ போல் பனிரெண்டாம் வகுப்புக்கு மட்டும் பொது தேர்வு வைக்க வழிவகை செய்யுங்கள். அல்லது குறைந்தபட்சம் பதினோராம் வகுப்பு பொது தேர்வு என்று கொண்டு வந்ததை மட்டுமாவது ரத்து செய்யுங்கள். படிக்கவே அள இந்த அளவுக்கு தலையணை அளவுக்கு பெரிதாக புத்தகங்களை நீக்கிவிட்டு மாணவர்கள் படிக்கும் சுமையை குறைக்கவும். அவர்கள் படிக்கும் செய்திகளைத்தான் அவர்கள் கல்லூரியில் சென்று படிக்கப் போகிறார்கள். சிபிஎஸ்இ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கல்விக்கான ஆண்டுக்கான பொதுத் தேர்வில் பாடத்திட்டத்தில் முப்பது சதவீதம் குறைத்திருக்கிறார்கள். நம் மாணவர்கள் மட்டும் அதிக சுமையை கொள்ள வேண்டுமா என்று அன்பு கூர்ந்து பாருங்கள். கடந்த அரசு ஒன்றிய ஏவலில் நமது மாணவர்களின் கல்வியில் இத்தனை வேதனை தரும் வேலைகளை செய்து வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். மேற்கொண்ட மூன்று மாற்றங்களை கொண்டு வந்தால் நம் மாணவர்களின் மன அழுத்தம் இல்லாமல் நல்ல சூழலில் படிக்க முடியும். பள்ளி கல்வி என்பதே உயர்கல்வியில் போய் என்ன படிக்கப் போகிறார்கள் என்பதன் ஒத்திகை தான். தாங்கள் அன்புடன் வேண்டிய வழிவகையில் செய்வே செய்வீர்கள் என்று நம்புகிறேன். தங்கள் உண்மையுள்ள கிருஷ்ணவேல் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து நான் வந்து இது மாதிரி சிஎம் செல்லுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருந்தேன். அப்ப அந்த கோரிக்கைக்கு வந்து ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேல நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளைக்கு மேல வந்து எந்த ரிப்ளையும் இல்லாம இருந்தது. என்னதான் நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஜனவரி முதல் வாரத்தில் எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. நீங்க தான் கிருஷ்ணவேலா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா சார் அப்படின்னு. நாங்க வந்து தமிழக பல்வி பள்ளிக்கல்வித்துறையில இருந்து பேசுறோம், உங்க முகவரி கொடுங்க அப்படின்னு. நான் முகவரி கொடுத்துருந்தேன், இருந்தாலும் அதை சரி பார்க்கறதுக்காக கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், உண்மையான முகவரியா அப்படின்னு. அப்புறம் முகவரியை சொன்னேன். சொல்லிட்டு என்ன விஷயம் சார் அப்படின்னா, இல்லைங்க நீங்க வந்து ஒரு கோரிக்கை மனு வச்சிருந்திருக்கீங்க, அந்த மனுக்கு நாங்கள் ரிப்ளை அனுப்பணும்ல, அதுக்காக தான் முகவரி சரி பார்க்கறதுக்காக கேட்டோம் அப்படின்னாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி, சரியா? அப்போ முகவரி கொடுத்தாச்சு. ஒரு ஒரு வாரத்துல ரிஜிஸ்டர் போஸ்ட்ல எனக்கு ஒரு லெட்டர் வந்தது. அது ஒரு பக்க கடிதம். அந்த கடிதத்தை தேடி பார்த்தேன், கிடைக்கல. அந்த கடிதத்துல ரொம்ப சிம்பிளா என்ன போட்டிருந்தாங்கன்னா, அந்த டிபார்ட்மெண்ட்டோட டைரக்டர் கையெழுத்து போட்டு வந்திருக்கு. என்ன வந்ததுன்னா, இது வந்து அரசாங்கத்தோட கொள்கை சார்ந்த முடிவு, இதில் கல்வி பள்ளி கல்வித்துறை நாங்க எதுவும் செய்ய முடியாது, இந்த மனுவை மீண்டும் நாங்கள் அமைச்சருக்கு ஃபார்வர்ட் பண்றோம் அப்படின்னு மட்டும் போட்டு ரிப்ளை வந்திருந்தது. என்னடா இது சும்மா இந்த தாசில்தார் ஆபீஸ்ல சொல்ற மாதிரி உங்கள் மனு பரிசீலிக்கப்பட்டது, அதை குறித்த செய்திகள் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஏதோ மொட்டையா ஒரு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுட்டேன். சரி, அதுக்கப்புறம் நம்ம பொது வெளியில பேசும்போது எல்லாமே தொடர்ந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாகவும் எப்பெல்லாம் அந்த ஆண்டு தேர்வு வருதோ வரும்போதெல்லாம் இதை பத்தி பேசிக்கிட்டே தான் இருந்தோம். இப்ப நான் சொன்ன பாயிண்ட் எல்லாமே நீங்க பாருங்க, ரேஷனலா இருக்கா இல்லையா, லாஜிக்கலா இருக்கா இல்லையான்னு பாருங்க. இந்த மாதிரி ரேங்கிங் சிஸ்டத்தை தூக்குனதுனால என்ன ஆகுது, அந்த மாணவர்களுக்கு அந்த போட்டி போடணுன்ற ஒரு வேகம் இல்லாம போயிடும். இதுல பதினொன்னு எல்லாரும் சொன்ன காரணமே என்னன்னா, லெவன்த் பாடத்தை சொல்லி கொடுக்காம பிளஸ் டூ பாடத்தை சொல்லி கொடுத்துட்றாங்க, அதனால லெவன்த் பாடமே படிக்காம போயிடுறாங்க அப்படின்னு. லெவன்த்துல வந்து ஆக்சுவலா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், டென்த்து வரை இருக்கக்கூடிய மேக்ஸும் சயின்ஸும் வந்து வேற மாதிரி இருக்கும். லெவன்த்துக்கு போனீங்கன்னா அது மேக்ஸா இருக்கட்டும், சயின்ஸா இருக்கட்டும், ஐ மீன் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியா இருக்கட்டும், அக்கௌண்டன்சியா இருக்கட்டும், காமர்ஸா இருக்கட்டும், எல்லாமே புது சப்ஜெக்ட். புரியுதுங்களா? பதினொன்னாம் வகுப்புல வந்து நீங்க உங்க பிள்ளைங்க படிக்கும்போது நீங்க கவனிச்சிருப்பீங்க, பத்தாம் வகுப்பில் படித்ததை விட ரொம்ப திணறி இருப்பாங்க. ஏன்னா அந்த சப்ஜெக்ட் இதுவரை அவங்க எதுவுமே கேள்விப்படாத சப்ஜெக்டா இருக்கும். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் சயின்ஸ் எடுத்தா கூட, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் எல்லாம் எடுத்தா கூட அந்த பேரையாவது கேள்விப்பட்டிருப்பாங்க. அக்கௌண்டன்சி, எக்கனாமிக்ஸ் எல்லாம் போனாங்கன்னு வைங்களேன், சுத்தமா ஒண்ணுமே புரியாது. அப்படிதான் இருக்கும் லெவன்த்து.
அப்போ லெவன்த்துன்ற பாடத்தை படிக்காம பிளஸ் டூல படிக்கவே முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ லெவன்த்ல வந்து ப்ரெஷர் இல்லாம படிக்கட்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கையா இருந்தது. இது நீங்க போட்டு பொது தேர்வுன்னு வச்சீங்கன்னா இன்னும் ப்ரெஷர் ஜாஸ்தி. அப்போ கொஞ்சம் நெஞ்சம் புரியலைன்னா கூட அடுத்த வருஷம் பிளஸ் டூல போய் அப்படி இப்படி தட்டு தட்டு மாதிரி படிச்சுட்டு போயிடலாம். அப்படியாவது அந்த பிள்ளைகள் பன்ன பன்னிரெண்டாம் வகுப்பை தேர்ச்சி அடைஞ்சு குறைந்தபட்சம் கல்லூரிக்கு தகுதி அடையட்டும் அப்படிங்கிற நோக்கில் தான் நம்ம வந்து பிளஸ் பிளஸ் ஒன்ல இடைநிறுத்த அந்த பொது தேர்வு வேண்டான்னு கேட்டிருந்தோம். சிபிஎஸ்சில உண்மையில சொல்ல போனா ஒரே ஸ்கூல்ல படிச்சா பழைய சிஸ்டம் படி, இப்ப புதிய கல்விக் கொள்கையில மாத்திட்டாங்க அதையும். ஆஹ் நேரா பிளஸ் டூ எழுதினா மட்டும் போதும். பிளஸ் டூக்கு நடுவில் எந்த பப்ளிக் எக்ஸாமும் எழுத வேணாம், டென்த்துக்கு கூட எழுத வேண்டியது இல்லைன்னு தான் முன்னாடி இருந்தது. முன்னாடினா என்ன, போன வருஷம் வர இருந்ததுங்க. அப்ப நமக்கு மட்டும் நம்ம பிள்ளைங்க வந்து பத்தாம் கிளாஸ்ல எழுதணும், பதினொன்னுல எழுதணும், பன்னெண்டுல எழுதணும். சிபிஎஸ்சில படிச்சா எதுலையுமே எழுத வேணாம், நேரா பன்னெண்டாம் கிளாஸ்ல போய் பப்ளிக் எக்ஸாம் எழுதுனா போதும். அதுவும் போன வருஷம் வந்து அந்த நான் போட்டேன் பார்த்தீங்களா அந்த மனு, அந்த ஆண்டு சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துல முப்பது சதவீதத்தை குறைச்சிட்டாங்க சிலபஸை. பிள்ளைங்களுக்கு படிக்க முடியல, கஷ்டமா இருக்குன்னு. அப்ப இந்த நீட்டுக்கு நாங்க தயார் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி டஃபா வச்சோம் சிலபஸை அப்படின்னு சொல்றது பூரா ஏமாத்து வேலை. ஆக்சுவலா அது சிபிஎஸ்சில இருந்தும் கேள்வி கிடையாதுங்க. அது சிபிஎஸ்சிலையும் கிடையாது, ஸ்டேட் போர்ட்ல உள்ள கொஸ்டினும் கிடையாது. அது உலகத்திலே இல்லாத தனி சிலபஸ் அது. அந்த சிலபஸை நீங்க தனியா தான் படிச்சாகணும். அந்த சிலபஸை நீங்க எந்த ஸ்கூல் கரிக்குலம்லையும் படிக்கவே முடியாது. அது தனியா நீங்க கோச்சிங் சென்டர் போய் படிச்சா மட்டும்தான் அந்த பாடம் புரியும், இல்லைன்னா அந்த எக்ஸாம் புரியும், இல்லைன்னா அந்த எக்ஸாம் புரியவே புரியாது. அப்படிதான் ஒரு நீட் எக்ஸாம் வச்சிருக்கிறாங்க. ஸோ இது என்னுடைய மனுவின் மீதான நடவடிக்கையா அப்படின்னா எனக்கு தெரியாது. நானும் அதில் ஒரு ப மகிழ்ச்சி அடையலாம். நம்மளும் அதுல ஒரு சின்ன ஒரு துரும்பை கிள்ளி போட்டிருக்கோம் அப்படின்னு நினைச்சோம்னா நான் மகிழ்ச்சி அடையலாம். என்னாலதான் நடந்ததுன்னு நான் சொல்ல வரல. நானும் பல்வேறு ஆட்கள் இதுக்கு ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதுல நானும் ஒரு சிறு துரும்பை போல ஒரு சின்ன உதவியை செஞ்சிருக்கலாம், செஞ்சு இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஒருவேளை இந்த மனு போய் சேர வேண்டியவர்கள் கைகளில் சேர்ந்து, நான் மட்டும் இல்லைங்க, ஒரு பிரின்ஸ் கஜேந்திரன்லாம் ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கிறாரு, பிளஸ் ஒனுக்கு எதுக்கியா பப்ளிக் வேணாங்க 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 அப்படின்னு. அவரெல்லாம் முழு நேர கல்வி கல்விக்கான வேலைகளை செய்து கொண்டு இருக்க இருக்கக்கூடிய ஒரு நபர். என் குரலை விட அவரது குரல்லாம் பலத்து ஒலிக்கக்கூடிய ஒரு குரல் அந்த கல்வி சார்ந்த துறையில, சரிங்களா. அவரும் ஒரு ஆக்டிவிஸ்டா தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படி பல்வேறு நபர்களின் அழுத்தத்தின் காரணமாக குறைந்தபட்சம் ஓர் ஆண்டுக்கான பொது தேர்விலிருந்து நமது பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது மிக மிக சந்தோஷமா இருக்கு. அதாவது என் பையன்லாம் போன வருஷம் தான் லெவன்த் எழுதினான். அந்த லெவன்த் எக்ஸாம் எழுதி முடிக்கிற வரை அவன் பட்டா பாடு பார்க்கணுங்க. ராத்திரி ஒரு ரெண்டு மணி மூணு மணி வரலாம் உட்காந்து படிப்பான். எக்ஸாம் டைம்ல விடிய விடிய படிச்சு விட்டு போய் எக்ஸாம் எழுதி வந்து படுத்து தூங்குவான். அதுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு ஏழு எட்டு மணிக்கு மேல எந்திரிச்சு உட்காந்து படிப்பான்.
இப்ப நாம என் பையனை பார்த்தேன், இது மாதிரி எத்தனை லட்சக்கணக்கான மாணவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இப்படி பரீட்சைக்கு கிடந்து பயந்து போய் உருண்டு உருண்டு படிச்சிருப்பாங்க. மூணு வருஷம் தொடர்ந்து பப்ளிக் எக்ஸாம் வச்சா என்னங்க ஆகும் பிள்ளைங்க? ஸோ முதலமைச்சர் எடுத்த இந்த முடிவு மிக மிக பாராட்டுக்குரியது, போற்றுதலுக்குரியது. இது போல இன்னும் பல விஷயங்கள் அதுல செஞ்சிருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் நம்ம உட்கார்ந்து சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது கல்வி சார்ந்தவர்கள் ப பார்த்துப்பாங்க. அது ஒரு எழுபத்தி இரண்டு பக்க அறிக்கை, அவ்வளோத்தையும் ஒரே நாளில் படிக்க முடியாது. நானும் அதை படிச்சுட்டு அதுல வேற ஏதாவது ஸ்பெஷல் விஷயங்கள் இருக்கு, இல்லை மாற்ற வேண்டிய விஷயங்கள் கூட இருக்கலாம்ல, அப்படி ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்த்துட்டு மற்றொரு வீடியோல இதை குறித்து நான் பே பேசுகிறேன். இந்த மகிழ்ச்சியான செய்தியை குறித்து உங்களது கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.